ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் வேதாகம தேன்துளிகள் என்ற பகுதியிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற பகுதி, நாம் எப்படி நடக்க வேண்டும் என்பது. எப்படி நடக்க வேண்டும்? வேதத்தில் ஒரு 5 வசனங்களை உங்கள் முன்பாக வைக்கின்றேன். முதலாவதாக, தேவனுக்கு பயந்து நடக்க வேண்டும். அப்போஸ்தலர் 13 அதிகாரம் 16வது வசனம் சொல்லுகிறது. ரெண்டாவதாக, ஒளியில் நடக்க வேண்டும். இது யோவான் 12 அதிகாரம் 35வது வசனம் சொல்லுகிறது. மூன்றாவது, கர்த்தரால் அழைக்கப்பட்ட அழைப்பின்படி நடக்க வேண்டும். இது 1 கொரிந்தியர் 7வது அதிகாரம் 17வது வசனம் இவ்விதமாய் சொல்கிறது. நான்காவது, கர்த்தருக்குள் வேர் கொண்டவர்களாகவும் அவர் மேல் கட்டப்பட்டவர்களாகவும் நடக்க வேண்டும். கொலோசியர் 2 அதிகாரம் 3வது வசனம் இவ்விதமாய் சொல்கிறது. ஐந்தாவதாக, தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்க வேண்டும். இது 2 கொரிந்தியர் 5 அதிகாரம் 6வது வசனம். இவ்வண்ணமாக ஆண்டவருடைய வார்த்தையில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த வசனங்களை வாசித்து நாம் எப்படி நடக்க வேண்டும் என்பதை அறிந்து புரிந்து ஆண்டவரோடு நடந்தால் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.